kovai சரகத்தில் முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் குற்றங்களும் போக்குவரத்து விபத்துகளும் கணிசமாக குறைந்துள்ளதாக காவல்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. kovai, Erode, tiruppur மற்றும் நீலகிரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் உள்ள சட்டம் ஒழுங்கு பணிகள் சிறப்பாக முன்னேற்றப்பட்டன. போதைப் பொருள் தடை, கள்ளச்சாராய ஒழிப்பு, கண்காணிப்பு கேமரா நிறுவல் மற்றும் கிராம குழு கூட்டங்கள் உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்று ஐம்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இருநூற்று நாற்பத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்காக நாற்பது பேரும் போதைப் பொருள் வழக்கில் ஐம்பது பேரும் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் போக்குவரத்து விதி மீறல்களுக்கு ஐந்து லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு மரணத்தை ஏற்படுத்திய வாகன விபத்து வழக்குகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாக குறைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்று பதினைந்து கொலை வழக்குகள் இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இது தொன்னூற்று ஐந்தாக குறைந்துள்ளது. அது மட்டுமின்றி திருட்டு போன சொத்துக்களில் எழுபத்தி எட்டு சதவீதம் மீட்கப்பட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று புதிய கண்காணிப்பு கேமராக்கள் கடந்த ஆண்டில் பொருத்தப்பட்டுள்ளன. கிராமங்களில் நான்காயிரத்து எழுபத்தி எட்டு கலந்தாய்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.